கண்டனத்தை பதிவு செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசமிகு அண்ணன் சோகா முருகவேல்ராஜன் அவர்களே, அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களே, தோழர் கௌசல்யா சங்கர் அவர்களே, தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, தோழர் பாஸ்கரன் அவர்களே, மருதநாட்டு வேங்கையினுடைய தலைவர் அவர்களே, இன்னும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த ஜனநாயக சக்திகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி தலைவர் பாசமிகு அண்ணன் எல்லாளன் அவர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 24ஆம் தேதி ஈவு இரக்கம் இல்லாமல் தம்பி அழகேந்திரனை கழுத்தை அறுத்து நிர்வாணப்படுத்தி 2 மணி நேரம் சித்திரவதை செய்து அவனுடைய ஆணுறுப்பிலேயே மிதித்து மிக கொடூரமாக மனித சமூகமே தலைகுனிகிற அளவுக்கு ஒரு ஈவு இரக்கமற்ற படுகொலையை இந்த சமூக விரோத கும்பல் செய்திருக்கிறது. கொலைகாரன் பெயர் போராளி பிரபாகரன். பரமக்குடியிலே 11 பேர் படுகொலை செய்யப்படும் போது அந்த போராளி அங்கு வரவில்லை. தாமிரபரணியிலே 17 பேர் படுகொலை செய்த போது அந்த போராளி அங்கே வரவில்லை. இன்னும் ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எங்கெல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த போராளி வரவில்லை. அண்மையிலே தம்பி தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டான். அப்போதும் அந்த போராளி வரவில்லை. ஏனென்று சொன்னால் அவன் போராளியே இல்லை, ஒரு போலி. அந்த குற்றவாளிகள் மீது பாலியல் குற்ற வழக்கு இருக்கிறது, 8க்கும் 9க்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்கிறது. ஏன் இந்த கொலை? அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் எங்களிடத்தில் 20 ஆண்டுகளாக சொல்லி வருகிறார். முதலில் பள்ளன்பறையன் சக்கிலினுக்குள் ஒரு கலப்பு திருமணத்தை நீங்கள் செய்ய வேண்டும், அப்போதுதான் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று அண்ணன் அவர்கள் நாங்கள் சிறுவனாக இருக்கிற காலத்திலே எங்களை அப்படி சொல்லி ஊக்கப்படுத்தி வந்திருக்கார். ஆக இன்னைக்கு நிறைய பேர் இமானுவேல் சேகரனுடைய பேரை நான் தான் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், உண்மையான இமானுவேல் சேகரன் பேருடைய பேரன் இந்த பேரறிவாளன் தான். எங்கே ஒரு பள்ளன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே ஒரு குறவன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே ஒரு பறையன் பாதிக்கப்பட்டாலும், எங்கே கடைசி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அங்கே நாகை திருவள்ளுவனும் பேரறிவாளனும் தமிழ் புலிகளும் அங்கே களத்தில் நின்று போராடும்.
ஏனென்று சொன்னால் இந்த மண்ணிலே எங்களை வளர்த்த தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன், அண்ணன் சூக்கா முருகவேல்ராஜன் அவர்கள் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்கிறார்கள். சாதி பார்க்கிற புத்தி எங்களுக்கு இல்லை. பாஜக இப்போது ஒரு செயற்குழு நடத்தினார்கள், 7 தீர்மானம் போட்டாங்க. நீதிபதி சந்துரு அறிக்கையை கண்டிக்கிறாங்க. நீதிபதி சந்துரு அறிக்கை என்ன சொல்லுது? படிக்கிற மாணவர்களிடத்துல சாதியை வெறியை ஊட்டக்கூடாது என்று சொல்லுகிறது. இது ஒன்றும் தேசிய குற்றம் அல்ல. ஆனால் இந்த கும்பல் அந்த அறிக்கையை கண்டிக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு நாளும் சாதிய படுகொலை நடக்கிறது. அதை கண்டிப்பதற்கு இந்த பிஜேபி RSS கும்பலுக்கு தகுதி இல்லை, திராணி இல்லை, நெஞ்சில் தெம்பில்லை. ஆனால் நீதிபதி சந்துரு அறிக்கையை கண்டிக்கிறது இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி கும்பல். ஆகவேதான் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தமிழ்நாட்டிலே சட்டம் இயற்ற வேண்டும், இந்திய அளவிலே சட்டம் இயற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். அழகேந்திரனுடைய ரத்தம் காயவில்லை, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு தோழரை, ஒரு மனிதனை நெஞ்சில தைரியம் இல்லாம இந்த கோழை கும்பல் ஒற்றைக்கு ஒற்றை நின்று மோதுவதற்கு திராணி இல்லாமல் ஒரு மனிதனை 10 பேர் 8 பேர் நின்று கொல்லுவது எப்படிப்பட்ட கோழைத்தனம், அயோக்கியத்தனம். துணிச்சல் இருந்தா ஒவ்வொருத்தனா வரலாம். ஆனா 10 பேர் 15 பேர் ஒரு போராளிகளை, தோழர்களை, சக மனிதர்களை படுகொலை செய்துவிட்டு நாங்கள் வீரர்கள் என்று நெஞ்சை நிமித்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இடத்துல தமிழக அரசுக்கு இரண்டே இரண்டு கோரிக்கை வைக்கிறோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கிலும், தம்பி அழகேந்திரன் படுகொலை வழக்கிலும் அந்த கொலைகார கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். இந்த கொலைகார கும்பல் சிறையிலிருந்து வெளியிலே வராத தப்ப விடாத அளவுக்கு அவர்களை சிறையில் வைத்துக் கொண்டே இந்த வழக்கை நடத்தி முடிப்பதற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஆகவே தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த போராட்டத்திலே ஜனநாயக சக்திகள் பங்கேற்றிருக்கிறார்கள், பல்வேறு தோழமை இயக்கங்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அத்தனை தோழர்களுக்கும் அத்தனை ஜனநாயக சக்திகளுக்கும் பங்கேற்ற நமது தமிழ் புலிகள் கட்சியுடைய மாநில மாவட்ட மண்டல செயலாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, புலிகளின் காடுகளாய் சேரிகள் மாறும் அன்று பூர்வீக குடிகளின் புலம்பல் தீரும் தீரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.